என் தங்கப்பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. கருப்பன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நமக்கு துன்பங்களை கொடுத்து வேதனைகளை கொடுத்து நம்மை அழ வைத்து கொண்டிருப்பவர்களை கருப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி புலம்பினாய் அல்லவா? இன்று உனக்கு இந்த கருப்பன் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த கருப்பனின் வாக்கினை நீ நிச்சயமாக இன்று இரவுக்குள் கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி ஒன்று வந்தே தீரும். இந்த கருப்பன் யாரென்று நிரூபித்து உனக்கு தண்டனை கொடுக்க போகிறேன். என் பிள்ளையே, அப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் தண்டனை கொடுப்பது கிடையாது. கோபப்படுவேன், ஆனால் அவர்களை எச்சரிப்பேன், ஆனால் சற்றென்று ஒரு தண்டனையும் கொடுத்து விட மாட்டேன். ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்த அளவிற்கு நடந்த பிறகும், அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்த பிறகும் என் பிள்ளையை மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை அவர்கள் செய்வாயானால் எக்காரணம் கொண்டும் இந்த கருப்பனிடத்திலிருந்து அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. இதுதான் உண்மை. கருப்பனுக்கு கோபம் வந்துவிட்டால் அதன் பிறகு அந்த கோபத்தை யார் நினைத்தாலும் கட்டுப்படுத்திவிட முடியாது. நான் எடுத்த செயலை செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். நான் நடத்தி முடிக்க வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை முடிக்காமல் விட்டுவிட மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக நடக்க வேண்டும் என்று இருக்கின்ற சில விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு எல்லாவற்றையும் பார்த்தாச்சு. இனிமேல் உன் சந்தோஷத்தை நான் காண வேண்டும். உன்னுடைய முகத்தில் நான் புன்னகையை காண வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ கோபப்பட்டோ எந்த ஒரு செயலையும் நீ கெடுக்காமல் இருந்துவிட்டால் போதும். மற்றதையெல்லாம் இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்வேன். எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? ஒருவர் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார் என்று ஏற்கனவே என்னிடத்தில் நீ சொல்லிவிட்டாய். அதே நேரத்தில் நீயும் சென்று அவரிடத்தில் பழி வாங்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு விட்டாய். நிச்சயமாக கருப்பன் அதன் பிறகு உனக்கு செய்ய வேண்டிய காரியம் எதுவும் இருக்காது. அப்படியல்லவா?
இந்த கருப்பன் எதையும் முன்னின்று உனக்கு செய்ய வேண்டிய அவசியம் வராது. நீதான் அவசரப்படுத்தி செய்கின்றாயா? அதன் பிறகு கருப்பன் எதற்கு உனக்கு தேவை என்ற நிலைக்கு வந்து விட்டாய் அல்லவா? அதனால் தான் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கிறேன், என்ன செய்ய வேண்டுமோ, யாருக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவை அனைத்தும் இந்த கருப்பன் நான் செய்கிறேன். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ பதறப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு நீ எப்போதும் சோதனைக்கு ஆளாக்காதே. எந்த விஷயத்தையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்க என்னால் முடியும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் உன்னை மீண்டு கொண்டு வர என்னால் முடியும். அதனால் எந்த நேரத்திலும் உனக்கு நல்லதை நடக்க கொடுக்க நான் முன் வருவேன் என்பதை உன் மனதில் இருக்கட்டும், பதியவும் செய்யட்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களும் என் குழந்தை எப்போதும் உன் மனதை நீ கெடுத்து கொள்ளாதே. உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் அத்தனையும் உன்னை தேடி வரும்போது நீ எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் உனக்கான சந்தோஷத்தை நீ இழந்து விடாதே. என்ன நடந்தது, எது நடந்தது என்பதையும் எப்போதுமே என் பிள்ளை நீ யோசித்து யோசித்து என் பிள்ளை நீ மனவேதனைப்பட்டு நிற்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளையே, உன்னை நீயே பலவீனப்படுத்தாதே. எதிரில் வருகின்றவனுக்கு எப்போதுமே உன்னை தைரியமாக காண்பித்துக்கொள். ஏன் தெரியுமா? நீ பதற்றமடைந்தாலோ அல்லது சற்றென்று மனம் உடைந்து விட்டாலோ உன்னை வீழ்த்துவதற்கு சரியான சந்தர்ப்பம் இதுதான் என்று சொல்லி அவர்கள் வேண்டியை அவர்கள் காண்பிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் இந்த நேரத்தில் சரியான விஷயங்களை கை கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற புரிதலை கொண்டு எதையுமே சரியாக செய்ய தொடங்கு. அப்பனின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. கருப்பன் செய்ய வேண்டிய விஷயங்களை தரமாக செய்ய தொடங்கிவிட்டேன். இனிமேலாவது என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் எதற்கும் பதறாமல், எந்த நிலையை கண்டும் வேதனைப்படாமல் உனக்காக அப்பன் வருவான் என்கின்ற புரிதலை கொண்டு நீ நம்பி நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, என் பிள்ளைக்காக எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்தாய் அல்லவா? அப்படியானால் உனக்குள் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ அவர்கள் சொன்ன கெடுதல் மட்டும் எடுத்துக்கொண்டு உன்னை காயப்படுத்தி விடாதே. யாருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், எதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அதை நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். பல உண்மைகளை கொடுக்கும். நல்ல நேரம் வந்து விட்டதையும் நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டதையும் என் பிள்ளையினால் சர்வ நிச்சயமாக உணர முடியும் என்பதை நீ புரிந்து கொள். இந்த கருப்பன் இருந்து ஒரு விஷயத்தை முடிக்கும் போது அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுக்கும். மீண்டும் பிரச்சனைகள் இதனால் வருமோ, மீண்டும் நம்மை கஷ்டப்படுத்துவார்களோ, மீண்டும் தோல்விகள் வந்து விடுமோ என்கின்ற பயமே உனக்கு தேவை கிடையாது. ஒரு முறை நான் நடத்தி முடித்து விட்டேன் என்றால் அதன் பிறகு எந்த விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. அதன் பிறகு எந்த விஷயமும் உன்னை வேதனைப்படுத்தாது. நடத்துகின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். எந்த துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக தீண்டாது. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை தேடி கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீயாகவே இந்த வாழ்க்கையில் முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு திறமையும் பெற்று விடுவாய். கருப்பனின் கண்களை பார்க்கும்போது பயம் வருகின்றதா அல்லது தைரியம் வருகின்றதா? பயப்படுகின்றவன் தன் பக்கம் தவறு வைத்திருக்கிறான் என்றுதான் அர்த்தம். தைரியம் கொள்கின்றவன் தன் நேர் வழியாக சென்று கொண்டிருக்கிறான் என்றுதான் அர்த்தமாகும். கண்ணை உருட்டி தைரியமாக முழிக்கும் என் பிள்ளைக்கு தைரியம் பிறந்து விட்டது என்றால் என்னுடைய பிள்ளையாவாய். அதை நீ மறந்து விடாதே. பயந்து ஓடதான் துணிகிறது அல்லது மனதிற்குள் ஏதோ ஒரு சலனம் வருகிறது. அப்படியென்றால் உன் பக்கம் ஏதோ தவறு இருக்கின்றது. அது உன்னை அறியாமல் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை எல்லாம் உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கும் போது இந்த கருப்பன் நடத்த நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தரமாக நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. எப்போதும் போல என் பிள்ளை எதற்கும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நீ எப்போதும் நிற்காதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நான் உனக்கு உறுதி செய்து கொடுப்பேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த கருப்பனின் ஆசிகளோடு உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இத்தனை விஷயமும் உனக்கு ஏதாவது ஒரு வகை மன கஷ்டத்தை கொடுக்கின்றதோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பத்தை கொடுக்கின்றதோ என்றாலும் இனிமேல் என் பிள்ளை நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைந்து விடு. நிச்சயமாக நாளை வெள்ளிக்கிழமை விடியலில் உன் வாழ்க்கையில் நல்ல நிருப்பம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. துயரங்களை கொடுத்தவர்களுக்கும் துன்பத்தை கொடுத்தவர்களுக்கும் அதனாலேயே வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கவும் போகிறார்கள் என்பதை என் பிள்ளை நிச்சயமாக உணரப் போகின்றாய். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்று சொல்வது போலதான் அவனவன் பாவங்கள் செய்திருப்பான். ஆனால் அந்த பாவத்தின் பலனை அதன் நிச்சயமாக அனுபவிப்பான் என்பதை புரிந்து கொண்டு இனி எந்த நேரத்திலும் கருப்பன் உன்னை பின்தொடர்ந்து வருகிறது என்பதையும் உணர்ந்து விட்டால் போதும். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் எதிரியின் இல்லத்தில் இருந்து அப்படி என்ன நல்ல செய்தி வருகிறது, எதிரியின் இல்லத்தில் இருந்து அப்படி என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய எதிரியின் இல்லத்திலிருந்து உனக்கு வரக்கூடிய நல்ல செய்தியானது உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். உன்னை நிச்சயமாக சரியான நேரத்தில் சரியான பாதையை நோக்கி அழைத்து செல்லும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு இருந்து நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டால் ஆனால் மட்டும்தான் உனக்கு நடத்தக்கூடிய நன்மைகள் கூட உனக்கு என்னவென்று தெரியும். என் பிள்ளையே, எதுவும் இங்கு யாருக்கும் எளிதில் கிடைத்து விடுவதில்லை. எல்லோருக்குமே இரத்தத்தை வேர்வையாக சிந்தியதான் எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றிருக்கிறார்கள். ஒருபோதும் மற்றவர்களுக்கு கிடைக்கின்றதே நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஒருபோதும் பொறாமைப்படக்கூடாது. அவனவன் முயற்சியால் அவனவன் பெறுகின்றான். வெற்றியை அவன் அனுபவிப்பதற்கு முழுமையான தகுதி உடையவள் என்பதையும் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய முயற்சியையும் இனி கைவிடாமல் முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு வேண்டியதையெல்லாம் இந்த கருப்பன் செய்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் துன்பங்களையும் கொடுத்து வேதனைகளையும் கொடுத்து வாழ்க்கையில் மேலும் மேலும் பல பிரச்சனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் சந்தோஷமாக இல்லை. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் வெளியில் சொல்ல முடியாது, பிரச்சனையாக மாறிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்கள் இருந்து தெரிந்தாலும் சரி, தெரியாமல் இருந்து விட்டாலும் சரி, நீதானே வாழ வேண்டும். யாரும் உன்னை வந்து உதவி செய்வதோ அல்லது உடன் வந்து நிற்கப் போவதோ கிடையாது. அதனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து உனக்கு யார் போட்டியாக இருந்தாலும் அதனை நீ ஆரோக்கியமான போட்டியாக எடுத்துக்கொண்டு முன்னேறி கொண்டே இரு. பொறாமைப்படுவது நல்லதல்ல.
என் பிள்ளையே, அவர்கள் செய்த அதே தவறை நீயும் செய்து விடாதே என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை உன்னை என்னவாக மாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு நொடியாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை சரியான முடிவினை நீ எடுக்க வேண்டும். சரியான மாற்றங்களை நீ காண வேண்டும். எல்லா நேரத்திலும் கருப்பனுடன் இருப்பேன் என்று உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். அப்படி என்றால் எக்காரணம் கொண்டும் யாருடைய கண்ணீருக்கும் ஒருபோதும் நீ காரணமாகிவிடக் கூடாது. யாருடைய கண்ணீருக்கும் என் பிள்ளை உன்னை பாதிக்கவும் கூடாது. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நாம் கருப்பன் இருக்கும் வரை உனக்கு பயம் வேண்டாம். இந்த கருப்பன் நடத்தி முடிப்பேன் என்று என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கட்டும். அந்த கண்களை கண்டு தைரியமாக இரு. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது. எந்த எண்ணத்தோடும் இரு. இனி வருகின்ற எல்லா விஷயங்களும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உறுதியாக செய்வாய் என்பதை புரிந்து கொள். கஷ்டத்தை நேரில் பார்த்தவர்கள் மீண்டும் வாழ்க்கையில் மீண்டு வர முடியாது என்று நினைப்பார்கள். ஆனால் முயற்சியை தம் கையில் உடையவன் எந்த இடத்திலும் துவண்டு போக மாட்டான். எந்த நேரத்திலும் இது உறுதி என்று நினைக்க மாட்டான். ஆனால் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்க நிச்சயமாக எல்லோரும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நல்லது நடக்கும். இந்த கருப்பனின் ஆட்டம் அங்கே ஆரம்பித்து விட்டது. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் கண்ணீர் சிந்த போகின்ற தருணம் வந்துவிட்டது. அவரவர்கள் என்னவெல்லாம் என்னவெல்லாம் மற்றவர்களுக்கு செய்ய நினைத்தாரோ அதெல்லாம் நமக்கு நடக்கப் போவதைக் கண்டு நிச்சயமாக ஆச்சரியப்படத்தான் போகிறார்கள். என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுவிட வேண்டும். உன் வெற்றியை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.